இப்போ போய் இந்த மாதிரி பேசினாங்கன்னா நாளைக்கு ஏடிங் கேட்குறீங்க வேணாட்டாங்க என்ன பண்ணுவீங்க சிம்பிளா கேட்குறேன் அங்கே இடம் இல்லை நீங்கள் போய் பட்ஜெட் ஆதரிக்கீங்க போய் பட்ஜெட் அதுங்களா போங்க அங்கே போய் சீட்டு வாங்க எடுங்க என்ன பண்ணுவேன் ஏடிக்கும் உங்களை நம்பி இல்லை நீங்கள் தான் அதிமுக நம்பி இருக்கிறீர்கள் யதார்த்தமான கேள்வியா இல்லை பழிவங்கள் நோக்கத்தோடு இந்த பதிலாக அப்படின்றது சவுக்கு சங்கரத்தை தான் கேட்கணும் ஒன்னரை கோடி தொண்டல் இருக்கும் வரை நூறாண்டுகள் நான் இறந்த பின்னும் நிலைத்து நிற்கும் ஜெயலலிதா வார்த்தை சரியா நூறாண்டுகள் நிலைத்து நிற்கும் என்று சொல்லிய ஜெயலலிதா இறந்த ஓராண்டுக்குள் நான்கு நான்கு முனையாக பிரிந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லறிவும் செயலறிவும் இல்லாத தலைமையின் தலைவரானார் எடப்பாடி பழனிசாமி சரியா அதுதான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிலைமை சொல்லறிவும் செயலறிவும் இல்லாத இந்த இடப்பாடி பழனிசாமி நான்காண்டு முடிந்த பிறகு பாமகவின் காலில் விழுந்து பாமகவின் பண்ணை வீட்டில் ஒருவேளை சோற்றுக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து கூட்டணிக்குள் வைத்து கொண்டது நான் கேட்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இன்றைய இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களின் நிலைப்பாடு என்ன சொல்லுங்கள் ஐந்து எம்எல்ஏ ரெண்டு எம்பியை வைத்திருக்கக்கூடிய திருமாவளவன் வாய்மூடி கைகட்டி இந்த நான்கரை ஆண்டு காலம் ஏதேனும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்களை ஆளுங்கட்சி செய்கின்ற அராஜகத்தை அக்ருமத்தை பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையை குடிநீரில் மலம் கலந்ததை ஏன் இன்னும் சொல்ல இந்த சமூகத்தில் எத்தனை இன்னலுக்கு உள்ளான போது கூட பொன்முடியின் பேச்சை கண்டிக்க முடியாத இந்த திருமாவளவன் நாடாளுமன்றத்தில் கனிமொழியின் காலில் விழுந்த வைகோ இந்த ஐந்தாண்டுகளில் சாதித்தது என்ன நான் இன்னும் ஒருபடி மேலே போய் கேட்கிறேன் அன்புமணி ராமதாஸ் இந்த ஐந்தாண்டுகளில் என்ன நடவடிக்கை எடுத்தார் இந்த சமூகத்தில் நடந்த அவலங்களை ஏதேனும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு இடத்தில் மீட்டிங் போட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டு நான் கேட்குறேன் சீமானு காவாளி நாயி அவன் பேசுறது இந்த அரசியலில் அரசியல் தலைவனாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடாது அவன் சொன்ன பதிவுக்கு அவனே விளக்கம் கொடுத்து எதிர்ப்பதிவும் போட்ட வீடியோக்கள் தான் சமூக வலைதளங்கள் ஓடுகிறது சமூக வலைதளங்களில் சீமானுக்கு ஒரு ஒரு கோடி பேர் பின்தொடர்கான் முப்பது லட்சம் பேர் தான் வாக்களிச்சிருக்கிறான்னா ஒரு கோடி பேர்ல முப்பது லட்சம் தான் எழுவது லட்சம் பேர் எங்கடா சீமானுக்கு எங்க வாக்கு சும்மா போட்ட வீடியோவே போட்டு அவன் பேசின கதை வசன கர்த்தா அவனை கூப்பிட்டு வந்து மேடையில் பேச வச்சா பேச்சாளர் போல தான் பேசுவான் இந்த பேச்சுக்கு மயங்கினவன் தான் கை தட்டிக்கிட்டு பொன்னு இவன் பைத்தியமா இருக்கணும் இல்லை இவன் பேச்சை கேட்குறவன் பைத்தியமாக இருக்கணும் ஆனால் சுயம்பை போல புரட்சி கலைஞரால் செதுக்கப்பட்ட தலைவிரா பிரேமலதா விஜயகாந்த் இந்த ஐந்து எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டங்களை எடுத்திருப்பார் எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்திருப்பார் நான் கேக்குறேன் எடப்பாடி பழனிசாமிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் கூட்டணிக்கு வந்தார் நீ அசால்ட்டாக சொல்கிற போங்க அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க நீ அங்கேயே போய் கூட்டணி வைங்க எடப்பாடி சொல்லிட்டா என்ன செய்வேன்னு நான் கேட்குறேன் டெல்லியில் கார் விட்டு இன்னொரு கார் மாறி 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 முக்காடு போட்டு அமித்ஷா வீட்டில் போய் கைகுலிக்கு சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி என்னவெண்ண பாஜகவோடு பாமக இருக்குது அந்த கூட்டணியெல்லாம் நமக்கு வந்துட்டா மிக வலிமையான கூட்டணியில் நாம் இருந்து வெற்றி பெற்று விடலாம் என்று முட்டாள்தனமாக ஒரு அரசியல் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக என்ன நிலைப்பாடில் இருக்குது பாமக என்ன நிலைப்பாடில் இருக்குன்னு கூட தெரியாம இன்னைக்கு திமுகவோடு பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு அக்கட்சியில் இருக்கவே சொல்றான் திருமாவளவன் சொல்கிறான் இதுன்னு ஒரு படி மேலே போனால் திருமாவளவனே வெளிப்படையாக சொல்றாரு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் நூறு பேர் கீழே அசிங்கசிமா கமாண்ட் போடுவான் அவன் திமுக காரன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற இந்த அரசியல்வாதிகள் மத்தியில் நேர்மையாக துணிச்சலாக தைரியமாக எது வந்தாலும் போடா வெற்றி தோல்வி எங்களுக்கு சகஜம் ஆனால் என்றும் கொள்கை பிடிப்போடு இருக்கிறான் தன்மானத்தை விட்டு கொடுக்காத ஒரு இயக்கம் சுயம்பாக வந்த இயக்கம் என் இவன் வெளியில் புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்த் இன்னைக்கு எத்தனையோ முடிவுகளை தனிச்சையாக எடுத்தாலும் நேர்பட ஒரே கருத்து கருத்துதான் நான் யாருடன் இன்னும் கூட்டணி விவாதிக்கவில்லை என்று சொல்கிறார் எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுவி ரெண்டு பக்கம் பேரம் பேசுகிறாங்கன்னு ஆ அவங்களோட போனாலும் இவங்களோட போனாலும் எங்க கிட்ட தானடா நீங்கள் நிற்கிறீங்க இன்றைக்கி ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் வந்து பிரேமலதா விஜயகாந்திட்ட வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு நாங்கள் கேட்கல ஸ்டாலினை எங்கள் கொள்கை வேறு கோட்பாடு வேறு ஆனால் அரசியல் வெற்றி என்பது யாருக்கும் நிரந்தரம் அல்ல யாருக்கும் அது முடிசூடுவதல்ல வெற்றி தோல்வி சகஜம்தான் ஆனால் கொள்கை நிலைப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்றால் நான் இன்னும் ஒன்று கேட்குறேன் இந்த அரசு வரலாற்றில் எவனாவது சொன்னதா ஆமாம் இந்த கருத்து நான் சொன்னேன் அதன்படி தான் நிற்பேன்னு சொன்ன ஒரு அரசியல் தலைவர் காட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் திருமாவல்லமன் ஸ்டாலின் பேச்சாத பேச்சு இல்லை வைகோ திமுகவையும் சரி அண்ணா திமுகவையும் பேசினது பேசுன பேச்சில் இல்லை கம்யூனிஸ்ட்டுகள் திரும சீமான் இன்னெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை தடுமாற்றத்தோடு நிலை தடுமாறி வாழ்வன் ஆனால் புரட்சி கலைஞரும் புலச்சி தலைவியும் பிரேமலதா விஜயகாந்தும் இதுவரைக்கும் ஒரு இடத்துல ஸ்டேட்மெண்ட்டு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க முன்னுக்கு பின் பேசியிருக்கிறாங்க இவங்களோட பேச்சை பாருங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுறா நான் அரசியலை விட்டே ஒதுங்கிறேன் அரசியல விட்டே ஒதுங்கிறேன் ஏன் எங்கேனால தாண்டா அண்ணா அண்ணாதிமுகவில் நாங்கள் இல்லை அகராதியின் ஆணத்தின் உச்சத்தில் ஜெயலலிதா பேசிய ஐந்தாண்டு காலத்தில் அவருடைய இலக்கு முடிந்து விட்டது இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அதே பாசலில் உட்காந்து கொண்டு உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்னா இன்றைக்கி நாங்கள் சொல்கிறான் நீ சுய பரிசோதனை செய்து கொள் இன்றைக்கி ஓடி போய் பாஜகவோட நீ கூட்டணி வச்சியே இன்றைக்கி பாமக திமுகவோட போயிடுச்சு இந்த தி பாமகவுக்காண்டி தான் நீ எங்களை விமர்சித்த ஒரு சீட்டு அது நாங்கள் சொல்லியிருக்கமானு இன்றைக்கி நீயே வந்து கொடுப்ப நீயே வந்து கொடுக்குற இடத்துல இருக்கிற ஆனால் அதை அதை பரிசீக்க பரிசீலனை செய்யக்கூடிய இடத்துல தான் பிரேமலதா விஜயகாந்த் போல இருக்கிறார் நீ எண்ணி பார்த்து கொள்ள வேண்டும் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு ஒரு கூட்டணி தலைவர் கூட வரவில்லை காரணம் பாஜகவோடு ஓடி போய் அமித்ஷா வீட்டில் கை குலுக்கி நாங்கள் கூட்டணிக்கு வந்துட்டோம் மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிட்டான் சொல்லும்படி என்று சொன்னியே இன்னைக்கு பாமக திமுக விட போயிச்சு வேறு யார் வருவா பாஜக இருக்கிறதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வராது அப்படியே விஜய் வந்தாலும் விஜய்க்கு எத்தனை சீட்டு என்ற சொன்னாலும் நீ ஆட்சிக்கு வந்தாலும் நீ அதிமுக ஆளாது ஏன்னா இன்றைக்கி மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சி நீ போய் பாரு பாஜக வந்த பிறகு கூட்டணியில் அமைச்சர் கட்சி இன்னைக்கு வாயில் பாம்புராக்கா போத்துக்கிட்டே அந்த முதலமைச்சரை பொம்மை மைக்கு தான் வச்சுக்கா அந்த பொம்மை ஆட்சி தான் இந்த எடப்பாடியால் செய்ய முடியுமே தவிர நல்லாட்சி செய்ய முடியாது நல்லாட்சியே பாஜக மறைமுகமாக செய்யும் ஆனால் எடப்பாடி ஒரு பொம்மை அது வந்து சொல் புத்தியும் இல்லாத சுய புத்தியும் இல்லாத ஒருவேளை சோற்றுக்கு பாமகவிடம் கையேந்தி மண்டிட்டு அன்றைக்கு கூட்டணி கூப்பிட்டுச்சே இன்னைக்கு பாமக இருபத்தி நாலுலையும் வரல இருபத்தி ஆறுலையும் வரல இதுவே ஒரு தலைமைக்கு அருகதை இல்லாத எடப்பாடி பழனிசாமி என்பதை உறுதிப்பட்டுச்சு ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அன்னைக்கு சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தோடு நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் இது எம்ஜிஆர் காட்டிய கட்சி ஜெயலலிதாவால் வழிநடத்தப்பட்ட கட்சி இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தேமுதிகாவை போன்றவர்கள் என்று உயர்ந்த எண்ணத்தோடு சொன்னார் ஆனால் நீங்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்று இருபத்தி ஒன்றில் எங்களை நம்பிக்கை துரோகம் செய்து கழுத்துருத்தீங்க ஆனால் இன்னைக்கு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு போன்ற தேர்தல்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆண்டுகள் வாழும் என்ற கட்சியை தேமுதிக காப்பாற்றிருக்கடா தேமுதிக காப்பாற்றிருக்கு நாங்கள் ஒரு கொடி என்றாலும் ஒரே கொள்கை ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிடத்தை காப்பாற்றியதென்றால் அது மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சொன்ன வார்த்தைக்காகத்தான் மறந்துடாதீங்க தேமுதிக என்பது சாதாரணமாக ஒப்பிட்டுறாதீங்க இது பலம் வாய்ந்த கட்சி கொள்கைக்காக ஒரு கூட்டமே காத்திருக்கக்கூடிய கட்சி லஞ்சத்துக்கு அப்பாற்பட்டு ஊழலுக்கு அப்பாற்பட்டு இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு இயக்கத்தில் இருக்கிறார்கள் என்றால் அது தேமுதிக தொண்டர்கள் தான் என்பதை மறந்து விடக்கூடாது